கல்வாரி நாயகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து எமக்காக அனுபவித்த சிலுவை பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதல் பற்றி நினைவு கூறுகின்ற இந்த நாட்களிலும் சிலுவையில் பேசிய 7 வார்த்தைகளை தியானித்து வருகின்றோம். இன்றைய நாளிலும் சிலுவையில் எமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பேசிய 5வது வார்த்தையானது
யோவான் 19வது அதிகாரம் 28வது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஆமேன்.
இந்த வார்த்தைகளை பற்றி நாம் இந்த இடத்திலே பேச வரவில்லை. அவர் அன்று பேசிய அந்த வார்த்தைகள் இன்று நம்மோடு என்ன பேசுகிறது என்று தியானிக்க வந்துள்ளோம். தாகமாய் இருக்கிறேன் என்று கிறிஸ்துவானவர் சொன்ன வார்த்தை ஆத்துமா தாகத்தை வெளிப்படுத்துகிறது என நாம் அறிகின்றோம். இன்றைய நாளிலும் இந்த வார்த்தையானது எத்தகைய காரியத்தை எமது வாழ்க்கையிலே கற்றுக் கொடுக்கிறது என்று நாம் சற்று நிதானித்து பார்ப்போம் என்றால், தேவனுடைய வருகை மட்டும் அல்லது நாம் இவ்வுலகில் வாழும் வரைக்கும் தேவனுக்காக ஓடுவதில் சோர்ந்து போகக்கூடாது. மற்றும் தேவனுக்காக இதை செய்து விட்டோம் அல்லது இந்த ஊழியத்தில் நான் இதை செய்து முடித்தேன், இது எனக்கு திருப்தியை கொடுத்திருக்கிறது என்று ஒரு இடத்தில் இருந்துவிடக்கூடாது. அது ஜெபமாக இருக்கட்டும், எமது ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், ஆத்மா தாகமாக இருக்கட்டும், கிறிஸ்துவானவரை போன்று நம்முடைய தேவனுடைய காரியத்தில் எப்பொழுதும் நம் மரணம் மட்டும் நாம் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். அவருடைய காரியத்திலே தாகமாய் இருக்க வேண்டும். அவர் இவ்வுலகில் இருக்கும் போது ஆத்மா தாகத்தோடே சுற்றி திரிந்திருக்கிறார். சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் தாகமாய் இருக்கிறேன் என்றார். இன்று வரை ஒரு ஆத்மாவை இழந்துவிடக் கூடாது என்பது அவருடைய சித்தமாய் இருக்கிறது. எனவே நாமும் அவரை போன்று ஆத்மா தாகம் உள்ளவர்களாக மாற வேண்டும். ஏனென்றால் ஆத்மா ஆதாயம் செய்கிறவன் பிதாவினிடத்திலிருந்து அதிக நன்மையை பெறுகிறான் என்று அறிந்திருக்கிறோம். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இந்த 5வது வார்த்தையை தியானிக்கிற நமக்குள் ஒரு ஆத்மா தாகம் எழும்ப வேண்டும். ஒரு தவிப்பு எமது இருதயத்திலே வர வேண்டும். உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்ற அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். உலகத்தில் காணப்படுகிற கடைசி ஆத்துமா ரட்சிக்கப்படும் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவானவர் தாகமாய் இருக்கிறேன் என்று கூறுகிறவராகவே இருப்பார். நாமும் ஆத்மா தாகத்தோடு சிலரையாகிலும் நம் வாழ்க்கையில் ஆண்டவர் அண்டை சேர்த்து கொண்டு அவருடைய தாகத்தை தீர்க்கின்ற பாத்திரங்களாக மாறுவோம். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் உயிர்த்தெழுதலின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன்.